பாவம் நம்ம மாமே, நம்ம இங்கே வந்தோனையும் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாப்படி. ஒரு வார்த்தை போன் பேசலான்னு பார்த்தா ஏன் அக்கா காரி வேற கழுகு மாதிரி என்னை எப்படா கொத்தலாம் வீட்டை விட்டு அனுப்பலான்னு கங்கணம் கட்டிக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கா. இப்பதான் அவ வெளியே போயிருக்கா. இந்த நேரத்தில் போனை போடுவோம்.
நானே தேவதைய நினைச்சு வருத்தத்துல இருக்கேன். எவன் எவனோ போன் பண்றான். என் தேவதை ஏன் எனக்காக போன் பண்ண மாட்டேங்கிறான்? ஐ, நம்ம தேவதை, தேவதை, என் தேவதை, இப்பதான் உனக்கு இந்த மாமனோட ஞாபகம் வந்துச்சா?
என்ன மாமா இப்படி அழறீங்க? அழாதீங்க மாமா, நம்மளுடைய நல்லதுக்காக தானே நான் இங்க வந்திருக்கேன்.
தேவதை, நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேணாம் தேவதை. என் உசுறு, என் உலகம், என் சாமி எல்லாமே நீதான் தேவதை. எதுவுமே வேணாம் தேவதை, வந்துரு தேவதை. உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியல தேவதை.
என்ன மாமா சின்ன பிள்ளை கணக்கா இப்படி அழறீங்க? உங்களை விட்டுட்டு என்னால மட்டும் என்ன இருக்கவா முடியுது? அந்த வீணா போன தண்டச்சோறு அவள சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இங்க வந்து குடியா கிடக்குறான். நம்ம மட்டும் இழுச்ச வைத்தனமா இருக்கணுமா? அதுக்காக தான் மாமா வந்து உட்கார்ந்துருக்கேன். எப்படியும் காசு பணத்தோட வந்துருவேன் மாமா, நீ கவலைப்படாம இரு.
தேவதை, எவனுக்காக எம்புட்டு தூரம் நீ கஷ்டப்படுற.
என் உலகமே நீ தானே மாமா, உனக்காக நான் இது கூட செய்ய மாட்டேனா?
உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் தேவதை.
ஏண்டி ஒரு காப்பி நீர் வச்சு குடி. ஆ இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுறல்ல, கை கால் நல்லா தானே இருக்கு, போய் வச்சு குடி. ஏண்டி எத்தனை நாள் காசு கொடு அப்பாயி, பாவம் அப்பாயி அவரு அப்படி எப்படின்னு சொல்லி என் சுருக்கு பையில இருந்து எம்புட்டு காசு வாங்கியிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுங்கடினா உங்களால முடிய மாட்டேங்குது. இனிமே எதுக்கு வாங்காசு? உன் புருஷன் என்ன அச்சடிக்கிறதும் போயிட்டானே? இந்த வாய்க்காக தான் உனக்கெல்லாம் யாரும் எதுவும் செய்யறது இல்ல. அடி போடி போடி இவளே, கையில என்ன காசு இல்லாம இருக்குதா இல்ல வேற எதுவுமா? போய் நடந்து போன டீ கடையில போய் 10 ரூபா நீட்டினா பவுசா எடுத்து நீட்டு வாங்கி. என்னமோ இவளுக வச்சு குடுக்கறது வர காப்பிக்கு என்ன சீனை விட்டுக்கிட்டு திரியிற ஆளுக. புருஷன் வீட்டுல போய் உட்காராம இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு எல்லாம் என்னத்துக்கோ காத்துக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. பாருங்க என்ன ஆக போகுதுன்னு. இதுக்கு ஒண்ணும் வரமாட்டேங்குதே. மாமா நீ கவலையப்படாத மாமா, நமக்காக இந்த காசு பணத்தோட வந்துடுவேன் மாமா. என்ன உள்ளுக்குள்ள சத்தமா இருக்கு? உள்ள யாரு? உள்ள யாருன்னு? மாமா மாமா அவ வந்துட்டா மாமா. நான் மட்டும் உன்கிட்ட போன் பேசுறது தெரிஞ்சதுன்னா வீட்டுல அப்படியே போட்டு கொடுத்துருவா மாமா. சரியா மாமா, வைக்கிறேன். அப்புறம் வீட்டுக்கு பேசுறேன் மாமா. உள்ள யாருன்னு? படுபாவி இந்த நேரத்துல தான் வருவா. நீ மட்டும்தான் இருந்தியா? ஏதோ பேச்சு சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. நான் யாருக்கிட்ட பேச போறேன்? இல்லையே, எனக்கு பேச்சு சத்தம் கேட்டுச்சே. ஆமா பேசினேன் தான். என் நிலைமைய நினைச்சு என் வாழ்க்கைய நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு தான் ஓவரா ஆணவத்துல ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆணவத்துல ஆடுனா அவ்வளோதான், ஆட்டம் கண்டு போயிடும்.
என்னமோ உலகத்துல இல்லாத புருஷன் எனக்கு கிடைச்சிருக்காருன்னு என்ன ஆச்சின்னு ஓட்டுக்கிட்டு தெரிஞ்சாளுக. கடைசியில கடவுள் ஆப்பு வச்சானா? வயித்தெரிச்சல் பிடிச்சவ கூட பிறந்த தங்கச்சி வாழ்க்கையே வீணா போகணும்னு எப்படி நினைக்கிறா பாரு.
இப்ப இந்த வீட்டுல நான் இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அப்படிதானே?
என்னங்க, நம்ம பிள்ளைக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னா அதனாலதான் அந்த அம்மா சொன்னதுக்கு சரின்னு சொன்னோம்.
ஏய், நம்ம பொம்பளை பிள்ளைய பெத்தவங்கடி, எப்படி இன்னொரு பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருந்த நீ?
அப்பா, எனக்கு அவரை பிடிச்சிருக்குப்பா.
அடிச்சேன்னு வையு, கண்ணை ரெண்டு பழுத்துரும் சொல்லிட்டேன். என்ன பேசிக்கிட்டு இருக்க? புடிச்சிருக்காமல புடிச்சிருக்கு. அவன் இன்னொருத்தரோட புருஷன், அதுல போய் ஆசைப்பட்டுக்கிட்டு குடும்பத்தை கெடுக்கணும்னு நினைச்சீங்க, மொத்த சொத்தையும் அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துருவேன்.
அப்பா!
என்ன அப்பா சுப்பா, நீ என்ன பண்ணனாலும் பொறுத்துக்கிட்டு அமைதியா போறேன்னா உன் மேல இருக்க நம்பிக்கை என் புள்ள எந்த தப்பும் பண்ண மாட்டான்னு. ஆனா இது தப்பு இல்ல, மகா பாவம் ஒரு புள்ளையோட வாழ்க்கையை கெடுக்கிறது.
எங்க நாங்க எதுவும் பண்ணலைங்க. அந்த வீட்டுல இருக்கால அந்த பையனோட ஆத்தாக்காரி, அவ தாங்க எங்க கிட்ட அப்படி சொன்னா. ஒரு மாசத்துல என் மருமவளை அடிச்சு துரத்திடுவேன், அதுக்கப்புறம் என் மருமவ சாந்தி தான் அப்படி இப்படின்னா, அதனாலதான் நாங்களும் சரின்னு சொன்னோம்.
ஏண்டி, ஏற்கனவே அந்த வீட்டுல ஒரு புள்ள வாழுது, அந்த புள்ள வாழ்க்கையை கெடுத்து நம்ம புள்ளைய வாழ வைக்கணும்னு நினைக்கிறியே, நீ எல்லாம் மனுஷியா? அதெல்லாம் ஒரு ஆளான்னு நான் கேட்கறேன். அந்த பிள்ளைக்கே அந்த கதினா நம்ம பிள்ளையே என்ன நினைக்கிற? நம்ம பிள்ளை விட கொஞ்சம் வசதியான குடும்பம் கிடைச்சதுன்னு வச்சுக்க, நம்ம பிள்ளைக்கு இதே கதி தான். கொஞ்சமாவது உனக்கு மண்டையில உரைக்கல?
இத பத்தி யோசிக்கவே இல்லைங்க.
யோசிக்காத, நீ எல்லாம் யோசிச்சுட்டேன்னு வச்சுக்க உருப்பிட்டுருவ.
அப்பா அப்பா எனக்கு அவரை
அடிச்சேன்னு வையு, கண்ணை ரெண்டு பழுத்துரும். புள்ளன்னு பார்த்துட்டு இருக்கேன், இல்லைன்னா அம்புட்டு தான் சொல்லிட்டேன். முதல்ல போன போடு இந்த கிழவிக்கு.
இல்லப்பா, நான் ஃபோன் பண்ண மாட்டேன்.
இங்க பாரு, ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன்.
இல்லப்பா, நான் பண்ண மாட்டேன்ப்பா.
பண்ண மாட்டேன். உன்னையெல்லாம் எப்படி வலிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேர் கிளம்பு, அவங்க வீட்டுக்கு போவோம்.
இல்லைங்க, அதெல்லாம் வேண்டாங்க.
கிளம்பு ரெண்டு பேரும். ஒரு புள்ள வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காளுங்க.
என் சாந்தி மருமவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே. என் மருமவ கோட்டீஸ்வரி ஐஸ்வர்ய லட்சுமி, அவ மட்டும் வீட்டுக்கு வந்தாளா அதுவே போதும், வேற என்ன வேணும்? இவளை எப்படியாவது இங்கிருந்து துரத்தலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. 15 நாள் முடிஞ்சு போச்சு, இன்னும் 15 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள எப்படியாவது இவளை வீட்டை விட்டு துரத்திட்டோம்னா என் மருமவ சாந்தியை கூட்டிட்டு வந்துருவோம்.
இல்லைங்க தலைவரே, அந்த உரம் போட்டா சரியா வரமாட்டேங்குது. அதனால இப்ப அதெல்லாம் போடுறது இல்லைங்க.
ஓ சரி சரிப்பா.
சரி தலைவரே, எனக்கும் வேலை கிடக்குது, வாரேங்க.
ஆ போயிட்டு வாப்பா. இந்த இடத்த விற்கிறவும் போதும் ஊரே கடையா கடன்னு கடந்துச்சு இந்த இடத்துல. இன்னைக்கு ஒருத்தனை காணாம பேச்சு துணை கூட இல்லாம இருக்கு.
என்னப்பா மந்தையில உட்காந்தாச்சா?
உக்காந்தாச்சுமா. இப்ப உடம்பு பரவாயில்லையா?
உடம்பு பரவாயில்லையா? எனக்கு என்ன குத்துக்கல்ல கணக்கா இருக்கேனே.
ஏதோ உடம்பு முடியல, சீரியஸா ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில சேர்க்க சொன்னாங்களா? எவன் அவன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில சேர்த்தவன்?
ஏன் உங்க பையன் தான் சொன்னா அப்படி.
ஏன் பையன் சொன்னானே? அவன் எதுக்குப்பா அப்படி சொன்னா? நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுவும் உடம்பு முடியலையா?
ஏமா உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம்?
நம்ம ஊர்ல தான் பாதி பேரோட நிலத்துக்கு பைபாஸ் ரோடு வர்றதுனால அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எழுதி கொடுத்தாங்களே.
அதெல்லாம் நமக்கு தெரியாதுப்பா.
நீ இந்த ஊர்ல இருந்தியா இல்லையா?
இந்த ஊர்ல தான் இருக்கேன், வேற எங்க போறேன்?
அதனால உங்க வீட்டு நிலத்துக்கெல்லாம் கூட ரோடு வருது. அதனால உங்க பையன் கூட 2 இடத்த எழுதி கொடுத்துருக்கா அப்படி. காசு கூட 10 லட்ச ரூபா வாங்கினா அப்படியே.
என்னப்பா சொல்ற?
ஆமாங்க, இடம் கொடுத்தா அப்படி உங்களுக்கு ரொம்ப சீரியஸா ஆஸ்பத்திரியில வச்சிருக்கு, வர முடியாதுன்னாரு. சரி அப்புறம் நான் தானே கொடுத்தேன்.
ஏப்பா இடத்துக்கு சொந்தக்காரி நானு. என் புருஷன் சம்பாரிச்சா அப்படி? என் புருஷன் சம்பாரிச்சது என் பேரனுக்கு தானே. என் பேரனே இங்க வரல, அப்படி இருக்கும்போது எப்படி நீ கொடுத்த?
ஐயோ, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம நம்மளே விலை கொடுத்து பிரச்சனையை வாங்கிட்டோம் போலயே.
சொல்லுப்பா, என் பேராண்டி அங்க ஊர்ல இருக்கா வேலை செஞ்சுக்கிட்டு, நீ எப்படி கொடுத்த?
ஐயோ ஏம்மா, என்னம்மா நீ இப்படி சொல்ற? எனக்கு வேற பயமா வருதுமா. உங்க பேரன் ஏதோ வெளிநாடு போற மாதிரி இருக்கு, வெளியூர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கா, அப்படி லீவெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி தான் உங்க பையன் வாங்கின. அப்படி இல்லாம எங்க அப்பன் சம்பாரிச்ச சொத்து அப்படி இப்படின்னாரு. அதான் சரின்னு நானும் கொடுத்துட்டேன். தெரிஞ்ச குடும்பமாச்சு, ஒரு காலத்து நல்லா வாழ்ந்த குடும்பமாச்சேன்னு சொல்லி.
இங்க பாருப்பா, இது ரொம்ப பெரிய தப்பு. என் பேராண்டிக்கு போன் போட்டு கூப்பிட்ட கூப்பிட்ட தூரத்துல ஓடி வருவான். அப்படி இருக்கும்போது அவன் சொன்னான்னு சொல்லிவிட்டு நீ பாட்டுக்கு தூக்கி கொடுத்துருக்கிற. இரு, நான் பாத்துக்கிறேன், இரு. இருக்குது, எல்லாத்துக்கும் இருக்குது.
டே மாடசாமி, வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டியேடா. அந்த சொட்ட பையனை நல்லவன்னு நம்பி மொத்த பணத்தையும் கொடுத்துப்புட்டேன். இப்போ இந்த கிளவி பேசிட்டு போறத பார்த்தா இது பெரும் பிரச்சனையாகும் போல இருக்கே. ஐயோ, தெரிஞ்சவனா இருந்தா கூட காசு விஷயத்துல கரெக்டா இருக்கணும் போல இருக்கே. இப்ப என்ன பண்றது?
என்ன அநியாயமா இருக்குது? சொத்துக்கு சொந்தக்காரி நானு, என் பேராண்டிக்கு தானே சொத்துன்னு நான் சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், இவன் பாட்டுக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன். ஒரு வார்த்தை நம்ம கிட்ட சொன்னாங்களா? இப்பதான் தெரியுது குடும்பமே எதுக்கு இங்க வந்து கடையா கடன்னு கிடக்குதுன்னு. அந்த உமா வார்த்தையை விட்டா, ஏதோ சொத்து கித்து காசு பணம்னு. அப்பயே நான் சூதாரிச்சிருக்கணும். பைத்தியக்காரி, நான் பாட்டுக்கு எதையும் கண்டுக்காம விட்டுவிட்டேன். வீட்டுக்கே வெடி வைக்க போறான் போல இருக்கே. ஐயோ சாமி. ஏங்க நீங்க பாட்டுக்கு காசை வாங்கி பீரோக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. பிள்ளைங்களுக்கு பிரிச்சு கொடுத்துற வேண்டியதானே. காணாம கீணாம போணுச்சுன்னா அது நமக்கு தானே பிரச்சனை. அப்புறம்
காசை கொடுக்கணும் தான். இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒரே யோசனையா கிடக்குது.
என்ன யோசனை? அதுதான் பிள்ளையோட வீட்டுக்காருக்கு காசு கொடுக்குறோம், தொழில் வச்சு கொடுக்குறோம்னு சொல்லியாச்சுல.
முதல்ல மாதிரி இருந்தா கொடுத்துடலாம். இப்ப சின்னவளும் வந்திருக்கா, பெரியவளுக்கு அவ்வளவு காசு கொடுத்தா சின்னவ என்ன நினைப்பா?
ஏங்க பெரிய மாப்பிள்ள ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டா. அப்படி நல்ல மனுஷனா இப்பதான் மாறி இருக்கா. அப்படி இந்த நேரத்தில் போய் நம்ம பாட்டுக்கு குண்டக்க மண்டக்க ஏதோ ஒன்று பண்ணணும்னு வச்சுக்கோங்க, புள்ளோட வாழ்க்கை தான் பிரச்சனையில முடியும். இப்போ சின்னவ ஏதோ பிரச்சனையில வந்திருக்கா, அதை ஏதோ அவங்ககிட்ட பேசி இது பண்ணி அனுப்பி விட்டுறலாம். இப்போ பெரியவளுக்கு தானே குடைச்சலு.
சரி, அப்படின்னா நாளைக்கு எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்துருவோம்.
ம் சரிங்க, நாளைக்கே பேசி கொடுத்துடலாம். கடலக்காய் இந்த வாரத்தில் பறிச்சிடலாம் போல இருக்கு. முளைச்சிட்டா இருக்குது. அமுதா, அமுதா. என்னம்மா வாங்க. எம்மாடி அமுதா, என் பையன் எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்கான் தெரியுமாமா? என்னம்மா என்ன ஆச்சு? என்னம்மா ஆகணும், என் பேராண்டி அங்க இருக்கிறான், நான் இந்த வீட்லயே தான் உசுரோட குத்துக்கல்லாட்டம் இருக்கேன். எனக்கு உடம்பு முடியல, சீரியஸா கிடக்குறேன். என் பையன் என் பேராண்டி வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை செய்யறான் அப்படி இப்படின்னு பொய்ய சொல்லிவிட்டு என் மாமங்காரன் ஏதோ இந்த பைபாஸ் ரோடு வருதாமல, அதுல எங்க வீட்டு ரெண்டு இடத்த கொடுத்து காசை வாங்கியிருக்காமா. என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல, என் பேராண்டிக்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லல. அட பாவத்தே, இப்படிவா மனுஷங்க இருப்பாங்க? எனக்கு தெரியுமா, என் புருஷன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படி. உங்களுக்கு தெரியும்ல நான் நினைச்சேன். இல்லையேமா தெரியாது, என்னோடது எல்லாத்தையும் வச்சுதான் இவன் காசு வாங்கியிருக்காமா. அடியாத்தி, என்ன இது இப்படி இருக்காங்க? உசுரோட குத்துக்கல்லா இருக்கும்போதே இப்படி பண்றாங்களே, இன்னும் நான் இல்லனா என்ன பண்ணுவாங்க? நானும் நினைச்சுக்கிட்டே இருந்தேம்மா, எதுக்கு இந்த பிள்ளைங்க வீட்லயே கடையா கடந்து கிடக்குதுங்க, வேலை வெட்டிக்கு கூட போவாமன்னு. இப்பதான் தெரியுது இந்த சொத்துக்கு காசு வருதுன்னு சொல்லி இவன் சொல்லியிருக்கான், அதனாலதான் எல்லாம் இங்க வந்து உட்காந்துருக்காளுங்க. ஐயோ ஆமா, என் பேராண்டி என் பேர பிள்ளையும் அங்க அதுங்க சாப்பிட்டுச்சுங்களா தூங்குனுச்சுங்களா என்னன்னு கூட தெரியல. வேலை செஞ்சுக்கிட்டு அம்புட்டு காசை வாங்கி இவன் இறச்சிக்கிட்டு இருக்கான் பிள்ளைங்களுக்கு. இப்போ சொத்தையும் வித்து அவனுக்கு ஒரு பங்கு கூட கொடுக்காம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானேம்மா. அவனுக்கு ஒரு போனை போடுமா, என் பேராண்டிக்கு ஒரு போனை போடு. இந்த இருங்கம்மா, இந்த போனை போட்டு தாரேன். எப்படி இருக்காங்கன்னு பாருமா. அட கடவுளே, என் பேராண்டி புத்தியா பொலடா பொலடான்னு நான் சொல்லுவேன். குடும்பம் குடும்பம் குடும்பம்னு பாரு எப்படி வந்து நிக்கிறாங்கன்னு. இந்தாங்கம்மா போன் போது பேசுங்க. அடிபாவி பையன் இவெல்லாம் நல்லா இருப்பானா ஒரு காலமும்.
சார் இப்பதான் வந்தா அப்படி, அதுக்குள்ள போனா? டேய் மச்சி, இப்பதான்டா வந்த, அதுக்குள்ளே வீட்டுல இருந்து போனா?
டேய் நீ வேறடா, கம்முன்னு இருடா. இது ஊர்ல இருந்து போனு.
ஊர்ல இருந்தா இல்ல வீட்டுல இருந்தா?
அட பாவி, ஊர்ல இருந்து தான்டா. வேணும்னா பேசுறியா?
பேஸ் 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 பேஸ்.
ஹலோ
பேராண்டி சந்தோஷ்.
பையன், என்ன பையாச்சு?
பேராண்டி, உன் அப்பங்காரன் நம்மள நல்லா ஏமாத்திட்டாயா.
ஏமாத்தினாரா? அவர் என்ன பண்ணாரு?
பேராண்டி, நம்ம ஊர்ல பைபாஸ் ரோடு வருதாமையா, அதனால விவசாய நிலத்தெல்லாம் காசு கொடுத்து அரசாங்கத்துல வாங்கிக்கிறாங்களாமையா. இந்த படுபாவி பையன் நமக்கு தெரியாம இடத்த கொடுத்துப்புட்டு காசே வாங்கியிருக்காயா.
என்ன பையன் இப்படி சொல்றீங்க? யாரு அப்பா வந்து வேலையை பார்த்தாரு?
ஆமையா, நீ ஏதோ வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை செய்யறியாமா, அதனால நீ வர முடியாதா? நான் அதே வீட்டில் தான் இருக்கேன். உன் ஆத்தாக்காரி உன் அப்பங்காரன் எல்லாம் குசு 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 குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கய்யா. நானும் என்னமோ பேசுறாங்க என்னமோ பேசுறாங்கன்ட்டு நானும் விட்டுப்புட்டேன். கடைசியில பார்த்தா அந்த இடத்த வித்து காசை வாங்குறதுக்கு தான் இப்படி தூரம் பேசியிருக்காங்க. அதே வீட்டில் இருக்கேன், எனக்கு உடம்பு சரியில்லாம சீரியஸா ஆஸ்பத்திரியில கிடக்குறேன்னு சொல்லியிருக்காயா உங்க அப்பங்காரன். எனக்கு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுச்சு. இவனையா கஷ்டப்பட்டு வளர்த்தோன்னு ஆகி போச்சு.
பாம்புக்கு பால் வறுத்த மாதிரி ஆகி போச்சியா உங்க அப்பனை வளர்த்தது.
ஏன் அப்பா இந்த விஷயத்த நம்மகிட்ட இருந்து மறைக்கணும்? நம்ம என்ன பண்ணோம் அவரை?
அது மட்டும் இல்ல சாமி, என்னன்னு தெரியல, 3 நாளா அந்த இவ பெரியவளும் பெரிய புருஷன் புள்ள 3 பேர் இங்கே தான் இருக்காங்க. இப்ப சின்னவளும் ஏதோ ஒரு பிரச்சனை வம்புன்னு பொய்ய சொல்லி போறாளா இல்ல உண்மையை சொல்றாளானே தெரியல, அவளும் இங்கே தான் வந்து உட்காந்துருக்கா. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஏதோ கேடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்தாதான் எதா இருந்தாலும் இங்க பேசி தீர்க்க முடியும். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது என் புருஷன், அந்த சொத்து உனக்கு உனக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் பாட்டுக்கு வித்துப்புட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ முதல்ல கிளம்பி வா சாமி, நீ கிளம்பி வா.
அப்பாயி எனக்கு இப்போ இங்கே லீவ் வேற இல்லை, லீவ் போட்டாலும் எதுவும் சொல்லுவாங்க அப்பாயி. நான் இருங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
சாமி புரிஞ்சுக்க சாமி, அவன் பொய்யை தான் சாமி சொல்லுவான். நீ கிளம்பி வா, முதல்ல அதை புரிஞ்சுக்க. ஒரு தடவை சொத்தை விட்டு விட்டோன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அவ்வளவுதான். கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச மொத்தத்தையும் இவன் பாட்டுக்கு தான தர்மம் பண்ணி போடுவான். உனக்கும் உன் புள்ள குட்டிங்க பொண்டாட்டிக்கு ஒன்றும் இல்லாம போயிடும். நீ கிளம்பி வா முதல்ல. பெத்த தாய் உசுரோட இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றானா, அப்புறம் உனக்கு எது ஆகி போச்சுன்னு சொல்லாமையே அவெல்லாம் இருப்பான். இனிமேதான் இவனை நம்பி ஒரு புரோசனம் இல்லை சாமி. நீ வா சாமி.
ம் சரி அப்பாயி, நான் ஆஃபீஸில் இருக்கேன், நான் வந்துட்டு கூப்பிட்றேன்.
சரிப்பா, அவங்க காசெல்லாம் எடுத்துட்டாங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நீ முதல்ல வா, வந்தாதான் என்ன ஏதுன்னு தெரியும்.
ம் சரி.
பேரண்டியை வர சொல்லியிருக்கேம்மா, பேரண்டி வரட்டும், வந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ம் சரிம்மா. பாவம்மா, அந்த பையனை நிம்மதியாக வாழ விடாம போய் காசு காசுன்னு கேட்டு நச்சரிக்கவும் அவனும் கத்திவிட்டு போயிட்டான். இவன் இந்த சொத்தெல்லாம் வித்துப்புட்டு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் பாருமா. என் பேரண்டி வரட்டும், வந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மொத்த குடும்பத்தையும் பாரு ஆட்டி வைக்க போறான்.